Airport ground staff and loader அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வித போஸ்டிங், அதாவது ரெண்டு வித பணிக்கு வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. எங்கே இருந்து அப்படின்னு பார்த்தோன்னா IGI Aviation services அந்த இடத் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு நமக்கு வந்து இந்த வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Airport கிரவுண்ட் ஸ்டாஃப் அந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த்து அப்படின்னா அதுக்கு மேலே என்ன வேணால் படிச்சிருக்கலாம். ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து பதினெட்டு டு முப்பது. சேல்ரி வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி பதினேழு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து loaders, இதுக்கு வந்து ஒன்லி மேல் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். ஏஜ் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இருபதுலேருந்து நாற்பது வயசு வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரை சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து நானூற்றி இருபத்தி ஒம்பது சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எலிஜிபிலிட்டி, என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஏர்போர்ட் லோடருக்கு வந்து நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப்க்கு வந்து நீங்கள் போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஏர்போர்ட் லோடர் பொறுத்த வரைக்கும் மேல் மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஏவியேஷன் ஏர்லைன் சர்டிஃபிகேட் அப்படி இல்லை டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா not ரெக்யர்டுன்னு ஃபஸ்ட்டே மென்ஷன் பண்ணிட்டாங்க. டென்த்து ப்ளஸ் ஐடிஐ ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எலிஜிபிள் தான் நீங்கள் கிரவுண்ட் ஸ்டாஃப் பொசிஷனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து there is no age relaxation for any category, ரெண்டு பேர்த்துக்குமே எந்த விதமான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து நேச்சர் ஆஃப் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃபில் வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரி வேலை இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா செக்இன் பண்ணுறது, அடுத்து ஏர்லைன் டிக்கெட் ரிசர்வேஷன், அடுத்து போர்டிங், அடுத்து டெர்மினல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு த்ரீ ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நைட் ஷிஃப்ட்லாம் உண்டு நான் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நேச்சர் ஆஃப் ஒர்க்கு ஏர்போர்ட் லோடரை பார்த்தோம் அப்படின்னா பேக்கேஜு அண்டு கார்கோ லோடிங் அந்த அதுதான் உங்களோட ஒர்க்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ரிட்டன் டெஸ்ட் கம்பல்சரி இருக்கும். சிலபஸை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாமில் வந்து ஜென்ரல் அவேர்னஸ் வந்து twenty five mark, அப்ளி aptitude and reasoning twenty five mark, English knowledge twenty five mark, aviation knowledge வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்குன்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு நிமிஷம் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு மார்க்குக்கு வந்து டெஸ்ட்டு இருக்கும். அடுத்து வந்து ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப்க்கு வந்து டென்த்து கிரேடு ஃபார் லோடர் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் உங்களுக்கு இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. டீட்டெயில் ஆஃப் சிலபஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்தெந்த சப்ஜெக்டில் எந்தெந்த மாதிரிலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமினேஷன் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப்பில் உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெகட்டிவ் மார்க் வந்து உங்களுக்கு இல்லை.
Airport grount staff க்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்ளை பண்ணுறதுக்கு, லோடருக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விசாகப்பட்டினம், சென்னை, மதுரை, ஹைதராபாத்தில் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. How to apply procedure கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெப் இவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு டைம் டூரேஷனை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஒன் செப்டம்பர் வரை டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பர்சனல் இன்டர்வியூ இருக்கும், குரூப் ரவுண்டு. இது வந்து ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப்க்கு மட்டும்தான். ஏர்போர்ட் லோடருக்கு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ கிடையாது, ஒன்லி எக்ஸாம் மட்டும்தான் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மார்க் வெயிட்டேஜை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமில் செவன்ட்டி மா செவன்ட்டி பர்சன்டேஜ் மார்க் அப்படின்னா இன்டர்வியூவில் தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. டெலிகிராம் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் வந்து அங்கே தான் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு thank you friends, அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.